வணக்கம். இன்று எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. இந்தியான் செய்தி கண்ணோட்டத்திலே கந்தானை பகுதியிலே ஐஸ் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்களை ஒத்த பொருள் ஒன்று க கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக Seythikal வெளியாகியிருக்கின்றன. அது தொடர்பான தகவல்களை தான் இந்த செய்தி கண்ணோட்டத்தில் உங்களுக்கு வழங்கவிருக்கின்றேன். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்லலாம் வாருங்கள். கந்தானை பகுதியிலே இருக்கின்ற புகையிரத வீதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு வீட்டில் இருந்து சந்தேகத்துக்கிடமான, அதாவது ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன மூலப்பொருளுக்கு ஒத்த பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக Seythikal வெளியாகியிருக்கின்றன. அந்த வீட்டின் உரிமையாளர் ஒரு பெண் என்றும் அவர் வந்து தற்போது வெளிநாட்டில் வசிப்பதாகவும் அவரின் தந்தையார் தான் இந்த வீட்டை அந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியினருக்கு லீஸில் வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வீட்டை அவர் கையேற்ற பின்னர் அங்கே சென்றபோது சில சந்தேகத்துக்கிடமான வெள்ளை நிற பொருட்கள் காணப்படுவதை அடுத்து அவர் இது தொடர்பாக உரிய இடங்களுக்கு தகவலை அனுப்பியிருந்தார். அந்த விடயத்தை தான் இன்றைய காணொலியில் சற்று விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். இந்த வீட்டின் உரிமையாளர் வந்து வெளிநாட்டிலே வசிப்பதன் காரணமாக அவருடைய தந்தையார் தான் இந்த குறிப்பிட்ட வீட்டை லீஸ் அடிப்படையிலே, ஒரு வருட லீஸ் அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியினருக்கு வழங்கியிருக்கின்றார். ஜூலை அல்லது ஆகஸ்ட் காலப்பகுதியிலே இந்த குறிப்பிட்ட லீஸ் ஒப்பந்தம் கை கையெழுத்திடப்படுகின்றது. அதை அடுத்து அவர்கள் பதிமூன்றாம் தேதி அன்று இந்த வீட்டிலே குடிபுக வந்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட ஒரு வருடத்துக்காக எட்டு மாத அட்வான்ஸாக பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவை அவர்கள் இந்த பெண்ணுடைய தந்தையாருக்கு வழங்கியதாகவும், இருந்தாப்பல ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட வீட்டில் வதியும் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து தான் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவதாகவும் அதன் காரணமாக தான் இந்த துறப்பை கையளிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து தான் வழங்கிய பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்திலே ஒரு ஒரு மாதத்திற்கான வாடகையை கழித்து கொண்டு, லீஸ் அமௌண்ட்டை கழித்து கொண்டு மீதத்தை தனக்கு கையளிக்கும்படி வேண்டியிருக்கின்றார். ஒரு வருட குத்தகைக்கு கொடுக்கப்பட்ட இந்த வீட்டை அவசரம் அவசரமாக அந்த குறிப்பிட்ட ஒரு அந்த வீட்டை குத்தகைக்கு எடுத்த நபர் கையெழுத்து விட்டு சென்றிருக்கின்றார். இதை அடுத்து வீட்டு உரிமையாளரின் தந்தை அந்த வீட்டை சென்று பார்வையிட்டிருக்கின்றார். அப்பொழுது அவர் அந்த குறிப்பிட்ட இடத்திலே சந்தேகத்துக்கிடமான ரசாயன பொருட்களை கண்டிருக்கின்றார். அந்த பொருட்களை முதலில் தான் டொலமைட் என்று நினைத்ததாக அவர் சொல்லுகின்றார். இந்த தோட்டங்களை அழகுபடுத்துவதற்காக போடப்படுகின்ற டொலமைட் என்று தான் நினைத்ததாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பின்னர் இப்போ கிட்டடியில் நேற்று முந்த நாள் நடக்கின்ற சில விடயங்களை அடுத்து அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது அந்த குறிப்பிட்ட பொருட்கள் மீது. இந்த குறிப்பிட்ட பொருட்கள் அந்த வீட்டில் ஒரு இடத்தில் களஞ்சியப்படுத்தப்படவில்லை. அந்த வீட்டின் தோட்டத்தை அழகுபடுத்தும் முகமாக அந்த குறிப்பிட்ட பொருட்கள் போடப்பட்டிருந்தது, சந்தேகம் பெறாமல். ஆகவே அந்த பொருட்களும் வெள்ளை நிறமாக இருந்தது. மித்தனிய பகுதியிலையும் தங்கல்ல பகுதியிலையும் கண்டெடுக்கப்பட்ட அந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக கைப்பற்றப்பட்ட அந்த மூலப்பொருட்கள், ரசாயன மூலப்பொருட்களும் இந்த பொருள் வெள்ளை நிறமாக இருந்ததன் காரணமாக சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதை அடுத்து அவர் போலீசாருக்கு தகவலை கொடுத்ததை அடுத்து போலீசார் வந்து இந்த இடத்திலே பரிசோதனைகளை மேற்கொண்டு இது ஒரு சந்தேகம் என்றபடியால் இந்த குறிப்பிட்ட சாம்பிள், அந்த பொருட்களிலிருந்து குறிப்பிட்ட சாம்பிளை எடுத்து அவர்கள் போலீசார் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இது தொடர்பான மேலதிக விவரங்களை பெறும் நோக்குடன் இது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கே கந்தானை பகுதியிலே இடம்பெற்ற அந்த சோதனை நடவடிக்கைகள் அது தொடர்பான வீடியோவை இதில் தருகின்றேன், பாருங்கள்.
කලින් මේ වගේ මේ ගල් ජාතියක් මෙහෙ තිබ්බේ නෑ නේ.
නෑ නෑ. අපි දාන්නේ.
ඈ?
අපි දාපු ඒවා නෙමෙයි. ඇත්ත වශයෙන්ම මම හිතුවේ මේක මේ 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 ගස් වලට මේ මේ එදා මං එනකොට අර එහා පැත්තේ දාලා තිබිච්ච මං හිතනවා අර ඩොලමයිට් කියලා.
අලුතෙන්
ඩොලමයිට් දානවනේ පොරව.
ඇහුවද නෑ?
මං ඇහුවේ නෑ ඒගොල්ලන්. මම මට ආව මේ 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 දාලා තියෙනකොට මට ආව මුණ ගැහුන්නේ නෑ.
ඒ කියන්නේ කොයි වෙලාවෙද දැක්කේ මේ දාලා තියෙනවා?
දාලා තියෙද්දි පෙරේදා මං එනකොට උදේ
ඒ කියන්නේ මේ සිද්ධියෙන් පස්සේ ඒකට මේකේ වාරාව යතුරු දීලාද එතකොට?
පස්සේ ඔතනට මට යතුරු දීලා.
යතුරු දුන්නේ කවුද?
යතුරු දුන්නේ පෙරේදා. මම උදේ ආවා. මේ මං ආවා ආපුවාම මේක මං දැක්කා ඔක. ඇත්තටම අර එහා පැත්තේ විතරයි දැක්කේ මං මේ පැත්තට ආවේ නෑ. මේ යතුරු මට හම්බුනේ නැති හින්දා.
කවද්ද මේ මොනවා හරි ඩොකියුමන්ට් තියෙනවද ඒ කියන්නේ එයාගෙන් ගත්ත?
ඔව් අර මං දුන්නේ මේ පොලිසියට දුන්නා.
පොලිසියට දුන්නා නේ.
කවද්ද ගේ ගත්තේ?
ගේ ගත්තේ දහතුන් නේ.
දහතුන් වෙනිදා ගේ ගත්තේ.
දහතුන් වෙනිදා. එකොළොස් වෙනිදා ගත්තේ ආවේ දහතුන් වෙනිදා. දහතුන් වෙනිදා.
එයා පදිංචිට ආවා. ඔබතුමාට යතුරු පෙරේදා. ඒ කියන්නේ අද අටයි පස් වෙනිදා.
පස්සේ
පහ ඇවිල්ලා යතුරු දුන්නාද?
ඇවිල්ලාම ගෙදරට ඇවිල්ලා ඔව් සල්ලි යට එයා මට සල්ලි එකයි දහතුනක් දුන්නා.
ලක්ෂ කීයද දුන්නාද?
එක් ලක්ෂ දහතුන් දහතුන් ලක්ෂ පනස්දාහක්
මාස හයකට.
මාස අටකට එකයි ඊට පස්සේ අවුරුදු මාස කුලිය.
ඒ කියන්නේ දොළොස්දාහයි එක් ලක්ෂ පනස්දාහයි. පළවෙනි මාස මාසෙක් හිටියෙත් නෑ.
මාස
ලක්ෂ තුනක් ඕනේ නැහැ කිව්වද?
නෑ ඕන කිව්වා. දීලා කිව්වා මේ මාස මාසෙක කුලිය අඩු කරගෙන ඉතුරු සල්ලි මට දෙන්න කියලා මේ ඉතින් බිල් ලයිට් බිල් අරගෙන තියෙනවා ඒවා එයාම යා.
එයාම දාලා.
மித்தனியவில் கைது செய்யப்பட்ட பியால் சேனாதீர அவருடைய சகோதரி இன்று மனித உரிமை ஆணையகத்தில் சென்று முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார். தன்னுடைய சகோதரரை எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாமல் கைது செய்திருப்பதாக, அதேவேளை தன்னுடைய மூத்த சகோதரரை அதாவது சம்பத் மென்னபெரியை கையளிக்கும்படியும் போலீசார் கோருவதாகவும் கோரி தங்களை கைது தன்னுடைய மற்ற சகோதரரை கைது செய்திருப்பதாகவும் இவர் தெரிவித்து மனித உரிமை ஆணையகத்தில் ஒரு முறைப்பாட்டு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். இதேவேளை இவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது அவர் கேட்டார்கள், நீங்கள் என்ன காரணமாக இவர் கைது செய்யப்பட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க தெரியாது என்று சொல்கின்றார். அப்போது உங்கள் காணியிலிருந்து சில பொருட்கள் எடுக்கப்பட்டனவே அதை பற்றி தெரியுமா என்று கேட்க, அதை பற்றி இருந்த பொருட்களை பற்றி தெரியுமா, அந்த பொருட்கள் எடுக்கப்பட்டது பற்றி தெரியுமா என்று கேட்க ஓ தெரியும் என்று சொல்லுகின்றார். அப்போ அந்த பொருட்களை பற்றி என்ன என்ன விடயம் என்று சொல்லி அந்த பொருட்களை என்ன பொருட்கள் என்று கேட்கும்போது அவரோடு வந்திருந்த சட்டத்தரணி இனி காணும் என்று சொல்லி அந்த சகோதரியை பேட்டியளிக்க விடாமல் அழைத்து சென்றிருந்தார். இதிலிருந்து சில விடயங்கள் எங்களுக்கு புலப்படுகின்றது. இதே நேரம் மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்ட இந்த ரசாயன பொருட்கள் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்காக பகுப்பாய்வு நோக்கத்திற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அதன்படி ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்ட இருபது சாம்பிள்களில் ஐந்து சாம்பிள்களின் முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளது. அந்த வெளியான முடிவுகளிலே ஐந்தும் இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்கள் தான் இவை என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதை அடுத்துத்தான் இந்த பியால் மனம்பரி வந்து கைது செய்யப்படுகின்றார். இந்த காணியில் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யப்படும் மூலப்பொருட்கள், ரசாயன மூலப்பொருட்கள் மாத்திரம் கண்டுபிடிக்கப்படவில்லை, கைக்குண்டு மற்றும் துப்பாக்கி ரவைகளும் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிஐடியினர் முதலில் பெக்கோசமனை இது சம்பந்தமாக விசாரிக்கும் போது முதல் மறுத்திருந்தார், தெரியாதென்று. பின்னர் ஒரு கட்டத்தில் இரண்டு கண்டெய்னரில் இந்த பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்றும் மித்தனியவில் இவை வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார்.
ஆனால் மித்தனியவை சென்று சிஐடியினர் ஆராய்ந்த போது அங்கே கண்டெய்னர்கள் மாத்திரம்தான் இருந்தன, அதில் கொண்டு வர வரப்பட்ட பொருட்களை காணவில்லை. அப்பொழுது சிஐடியினர் வந்து அங்கே இருக்கின்ற சிசிடிவி கேமராக்கள் மற்றும் அங்கே இருக்கும் சூழ உள்ள பகுதியில் உள்ள மக்களிடமிருந்து தகவல்களை திரட்டினார்கள். இதன் அடிப்படையில் இந்த குறிப்பிட்ட காணிக்கு டிராக்டர்கள் பல வந்து சென்றதை இந்த சிஐ சிசிடிவி காணொளி மூலம் இவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதை அடுத்து தான் இந்த டிராக்டர்கள் மூலம் சில பொருட்கள் இங்கிருந்து கொண்டு வர கொண்டு செல்லப்பட்டதை அறிந்து கொண்டார்கள். இதை அடுத்து திரும்பவும் பெக்கோ சமனிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது இது தொடர்பாக. அப்பொழுதுதான் பெக்கோ சமன் திரும்ப சொல்லுகின்றார், ஆமாம், இரண்டு கண்டெய்னர்களில் கொண்டு வரப்பட்ட அந்த ரசாயன பொருட்கள் வெவ்வேறு இடங்களில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார். இதை அடுத்து திரும்ப சிஐடியினர் அந்த காணிக்குள் சென்று புதைக்கப்பட்ட பொருட்களை சிஐடியினர் பின்னர் அகழ்ந்து எடுத்தார்கள். இதுதான் நடந்த விடயம். இதை அடுத்து தான் இந்த பியால் மனம்பரி என்பவர் கைது செய்யப்படுகின்றார், விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார். பியால் முதலில் என்ன சொல்கின்றார் என்றால், விசாரணையாளர்களிடம் தாங்கள் இந்த காணியில் ஒரு கராஜ் ஒன்று போட இருந்ததாகவும், அதன் காரணமாக இந்த காணி ஒரு பள்ளமாக இருந்ததாகவும், அதனால் அதை உயர்த்த யோசித்ததாகவும், அதன் காரணமாகத்தான் தாங்கள் இந்த கற்களை இந்த குறிப்பிட்ட பொருட்களை கொண்டு வந்து போட்டு இந்த காணியை உயர்த்தியதாகவும் ஒரு கதையை சொல்கின்றார். ஆனால் இது இப்படி இருக்க, இதே மாதிரியான இந்த ரசாயன பொருட்கள் தங்கல்லை பகுதியிலும் கைப்பற்றப்படுகின்றது. இதை அடுத்து அந்த பொருட்களும் இப்பொழுது ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன் முடிவுகள் இன்னும் வர இருக்கின்றது. இத்தோடு இந்த செய்தி காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.